ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு பச்சை துரோகம் நடந்துவிட்டது. என் குழந்தையே, அந்த துரோகத்தை செய்ததோடு மட்டுமல்லாமல் உன் தோள் கையில் கையை போட்டு நின்று கொண்டிருக்கின்ற அவரை யார் என்று அடையாளம் காட்டுவதற்காக இன்று இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த நாளில் சில விஷயங்கள் உன்னை விட்டு விலக வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இது போன்ற துரோகங்களை செய்கின்ற மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நீ வைத்து கொண்டிருப்பதனால் எத்தனையோ கஷ்டங்களையும் தடங்கல்களையும் நீ தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய். நீ உன்னுடைய நல்ல மனதினால் யாரையும் சந்தேகப்ப சந்தேகப்படுவதில்லை. யார் என்ன செய்தாலும் அதை பற்றி பெரிதாக யோசிப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் என்ன செய்துவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை உன்னை இத்தனை காலமும் இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. ஆனால் உன்னை போலவே மற்றவர்களின் எண்ணங்களும் இருக்கும் என்று நினைத்துவிட முடியாது அல்லவா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள். சிலருக்கு மற்றவர்கள் நன்றாக இருந்தால் அதை பார்க்க சந்தோஷம், சிலருக்கு மற்றவர்கள் நன்றாக இருந்தால் அதை பார்த்து வயிற்றெரிச்சல். இன்னும் சிலருக்கு எப்படி தெரியுமா, மற்றவர்கள் நன்றாக இருக்கலாம், ஆனால் தன்னை விட நன்றாக இருந்துவிடக் கூடாது என்ற எண்ணம். இப்படி வெவ்வேறு குணங்களை கொண்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இங்கு யாருமே உன்னை போல இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். உன்னோடு இருப்பவர்கள் உன்னுடன் பிறந்தவர்கள், உன்னை பெற்றவர்கள் என்று எல்லோருக்கும் அவரவர் குணங்களில் சிறு வித்தியாசங்கள் தெரியத்தானே செய்யும். அது போலத்தான் உன் வாழ்க்கையிலும் நீ கண்டு கொண்ட சில மனிதர்களில் உன் தோழமையில் கை போட்டு நின்று உன்னோடு நல்ல பிள்ளை போல பேசிக்கொண்டே உனக்கு பச்சை துரோகத்தை செய்கின்றவர் யார் என்று உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, பேசுவதில் இனிமை வாய்ந்தவர். உன்னிடம் முறை சொல்லி அழகாக பேசுவார், நன்றாக சிரிப்பார். உன்னுடைய கஷ்டங்களில் எல்லாம் ஓடி வந்து உதவி செய்வது போல முதலாளாக நின்று உனக்கு பதில் கொடுப்பார். உனக்காக மற்றவர்களிடம் பேசுவார். ஆனால் என் குழந்தையே, நீ எப்பொழுதும் ஒரு இக்கட்டான சூழலில் நிற்கின்றாயோ, எப்பொழுது யாருமே இல்லை நமக்கு இவர்களிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று நினைக்கின்றாயோ, அந்த நேரத்தில் உனக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல கையை விரித்து நிற்பார்கள். அப்பொழுதுதான் உன் மனதிற்குள் தோன்றும், ஐயோ நாம் ஏதோ தவறு செய்து விட்டோமே, இதனால்தான் இவர்கள் நமக்கு இந்த உதவியை செய்ய முன் வரவில்லையே என்று நினைப்பாய்.
அது தவிர ஒரு பொழுதும் அவர்களின் கெட்ட எண்ணங்களை நீ முன்னிறுத்த மாட்டாய். இது உன்னுடைய உண்மையான குணத்தினை காண்பிக்கின்றது. ஆனால் என் குழந்தையே, அவர்கள் எல்லாவற்றையும் மனதிற்குள் வஞ்சகத்தை வைத்து கொண்டு தான் செய்திருக்கின்றார்கள். அவர்களோடு நீ பேசும் பொழுது அவர்கள் நொடி அவர்களோடு நீ பேசும்பொழுது அவர்கள் அந்த நொடி உன்னிடத்தில் சந்தோஷமாகவும், நீ திரும்பி சென்று விட்டால் உன்னை பற்றி தவறாக பேசுவதையும் தன்னுடைய வழக்கமாக அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை உனக்கே அவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசுவதை கேட்க நேர்ந்தோமே, நீ அதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சரி, நீ எல்லாவற்றையும் மறந்து விட்டாய், மன்னித்தும் விட்டாய். யாரையும் வாழ்க்கையில் உனக்கு பெரிதாக நினைக்க வேண்டும் என்ற தோன்றவில்லை. ஏனென்றால் ஒருவர் நமக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கிறார், ஒருவர் நமக்கு துரோகத்தை தான் கொடுக்கின்றார் என்று நினைத்து விட்டால் நாம் இனிமேல் அவரிடம் முகம் கொடுத்து பேச முடியாது. இந்த உறவை எப்படி நீடித்து செல்வது? இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு ஆறுதலுக்கு கூட யாருமே இருக்க மாட்டார்களே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உண்மையில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். ஆறுதல் என்பது என்ன தெரியுமா? அவர்களுடைய வார்த்தைகள் உண்மையானதாகவே இருக்க வேண்டும். அவர்களின் ஆழ் மனதில் இருக்க வேண்டும். ஆறுதலை தராமல் கூட இருக்கலாம், ஆனால் உனக்கு ஆறுதலை கொடுத்துவிட்டு உன் பின்னால் நின்று உன்னை வசைப்பாடுவது என்பது தவறான காரியம் அல்லவா? அதனால்தான் அம்மாவிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், இது போன்ற மனிதர்களின் ஆறுகளை நாடுதலை விட்டு இவர்களின் உறவை நீ துண்டித்து விடு என்று. என் குழந்தையே, இவர்கள் என்றென்றைக்குமே உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க துணிந்தவர்கள். உன்னோடு நல்லபடியாக பேசுகின்றார்கள் என்பதற்காக இவர்களை காலம் முழுவதும் அழைத்துச் செல்ல நினைக்காதே. எங்கோ ஒரு இடத்தில் உன்னை கவிழ்க்கத்தான் காத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர எல்லோரையும் அதற்காக சந்தேகப்படக்கூடாது. ஒரு சிலர் இது போன்று தான் உன்னோடு பழகி கொண்டிருக்கின்றார்கள். சிலருக்கு இது ஒரு வேளை உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவனுடைய மனைவியாக இருக்கலாம். நான் சொல்வது ஒரு பெண்தான். என் குழந்தையே, உனக்கு நெருக்கமான பழக்கம் கொண்ட ஒருவனுடைய துணைவி உன்னோடு சில பழக்க வழக்கங்களில் அவருக்கு ஒத்து போகாமல் நீ என்ன சொன்னாலும் அதில் அவர்கள் அதிகமான கருத்து வேறுபாடுகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் துணையோடு உன்னையும் உன்னை பற்றியும் தவறான வார்த்தைகளைத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு சந்தேகம் வந்திருக்கும்.
அம்மா, நீ சொல்கின்ற வாக்கு ஆணுக்கு பெண்ணுக்கா என்று. என் குழந்தையே, நான் சொல்வது இருவருக்குமே பொருந்தும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவனுடைய மனைவி, ஆணாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய என் நண்பனினுடைய மனைவி, இது இரண்டில் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். அதனால் அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு நீ சில நேரங்களில் அதற்கு ஏற்றாற்போல ஒதுங்கிவிட வேண்டும். அவர்கள் சில நேரங்களில் உனக்கு பார்க்கும் பொழுது மிகவும் நெருக்கமானவர்கள், நமக்கு இவர்கள்தான் என்பது போல எண்ணம் தோன்றும். ஆனால் சில நேரங்களில் நமக்கு மிகப்பெரிய எதிரியை இவர்கள்தான் போல தோன்றும். அவர்களின் பேச்சு வார்த்தைகள் எப்பொழுதும் ஒன்று போல இருப்பது கிடையாது. எந்த நேரத்திலும் இவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். என் குழந்தையே, பச்சை துரோகம் என்றால் என்ன தெரியுமா? நம்மோடு இருந்து கொண்டே அவர்கள் நாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அதாவது நீ இந்த விஷயத்தை செய்து இதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும், இதுதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வழி என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் அவர்கள் அதை செய்து வாழ்க்கையில் முன்னேற துடிப்பார்கள். உன்னை கீழே தள்ளிவிட நினைப்பார்கள். இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றேன். இவர்கள் இந்த அடையாளத்தை கொண்டவர்களாக மட்டுமே இல்லை, ஒருவேளை உன்னுடைய இல்லத்தின் அருகில் இருப்பவர்களும் அல்லது உன் சொந்தக்காரர்களாக கூட இருக்கலாம். இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற குணங்கள் கொண்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் இவர்களை நீ அருகில் அதிகமாக சேர்த்து விடாதே. இவர்களின் எண்ணங்கள் என்னவென்று புரிந்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகளில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை அறிந்து கொண்டு அதன் பிறகு இவர்களோடு பழக்கத்தை தொடர வேண்டும். நான் எதற்காக சொல்கின்றேன் தெரியுமா? ஒருவேளை என் குழந்தை நீ அம்மா இவர்களோடு எல்லாம் நட்பை துண்டிக்க முடியாது அப்படி நினைப்பாயானால் நீ ஒன்று அவர்களிடம் பேசுகின்ற விஷயங்களில் சற்று கவனமாக எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக எல்லோரிடத்திலும் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் ரகசியமாகவே நீ உனக்குள்ளே வைத்திருக்கலாம். இது போன்று பச்சை துரோகத்தை செய்து கொண்டு உன்னோடு இருந்து கொண்டு நல்ல பழக்கத்தில் இருப்பவர்கள் நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து சென்று விட்டார்கள். இன்னமும் தொடர்கிறது என்றால் நீதான் கவனமாக இருக்க வேண்டும். நீ எல்லோருக்கும் கொடுக்கின்ற இடம் அதிகபட்ச இடம். ஒருவர் நன்றாக பேசிவிட்டால் அவர்களோடு எந்த எல்லைக்கும் கதைகளை பேசிவிடுவது, வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சொல்லிவிடுவது, இல்லத்தில் என்ன இருக்கின்றது என்ன இல்லை என்ற நிலையில் இருக்கின்றாய் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லிவிடுவது. அதை கேட்டு அவர்கள் மனம் சந்தோஷம் அடைந்தால் பரவாயில்லை. மாறாக பொறாமை எண்ணங்கள் கொண்டால் இது போலத்தான் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, நான் சொல்வது இன்று உனக்கு சரியாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். யாரிடத்திலும் உன்னுடைய வீட்டில் உள்ள விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல சில கஷ்டங்கள் சொல்லித்தான் தீர வேண்டும் என்றால் அப்பொழுதுதான் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் என்றால் அது வேறு விஷயம். எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருப்பது பேசுவதற்கு கதை வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் கதையாக திரித்து பேசுவது எல்லாம் தவறான விஷயமாகும். இனியாவது இந்த விஷயங்களிலெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக இருக்க வேண்டும். இனி இந்த தவறை ஒரு பொழுதும் செய்து விடாதே. பச்சை துரோகத்தை செய்தவர்கள் ஒரு நாள் அதை உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற காலம் வரும். அன்று உன்னுடைய பக்கம் என்ன நியாயம் என்பதனை நீ எடுத்துரைக்கலாம். அதுவரை என் குழந்தையே பொறுமையாக சற்று காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி.